ஹாய், ஹலோ, வணக்கம் வணக்கம். ஓகே காய்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்பிக்கையோட இன்னைக்கு தமிழ் இண்டஸ்ட்ரியில தமிழ் சினிமா அப்டேட்ல வந்து நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய ஹீரோவா அவதாரம் எடுத்திருக்கிறார் இல்லையா, அந்த படத்தோட ஒரு கிளிம்சஸ் மாதிரி விட்டுட்டாங்க. ஸோ அந்த கிளிம்சஸ் எப்படி இருக்குன்னு உங்க கூட சேர்த்து நானும் பார்க்கறதுக்கு ரொம்ப ஆவலா இருக்கேன். பார்த்துட்டு வந்துருமா? ஸோ அருண் மாத்தீஸ்வரன் அவர்கள் தான் டிரெக்ஷன் பண்றாரு. அனிருத் அவர்கள் மியூசிக் பண்ணியிருக்கிறாரு. லோகேஷ் கனகராஜ் அவர்கள் நடிச்சிருக்கிறார். சன் பிக்சர் தயாரிச்சிருக்கிறாங்க. ஓகே, இந்த அருண் மாத்தீஸ்வரன் இதுக்கு முன்னாடி என்னப்பா பண்ணாரு அப்படின்னு பார்த்தா, சாணி காயிதம் பண்ணியிருக்கிறாரு, கேப்டன் மில்லர் பண்ணியிருக்கிறாரு, அப்புறம் இன்னொரு படம் ஏதோ பண்ணியிருக்கிறாரு, கரெக்டாக ஞாபகம் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டை சொல்லுங்கள். ஓகே, சாணி காயிதம் எனக்கு கொஞ்சம் வன்முறையாக இருந்தாலும் நல்ல கான்செப்ட் பிடிச்சிருந்துச்சு. கேப்டன் மில்லரும் ஆல்சோ ஓகே, நல்ல படம் தான். ஸோ இந்த படம் எப்படி இருக்குன்னு தெரியல. DC படத்தோட டைட்டில் கரெக்டாக DC கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி டைட்டில் கிளிம்சஸ் விட்டாங்க. இப்போ படத்தோட ஒரு கிளிம்சஸ் விட்டுருக்குறாங்க. ஸோ இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா பிளடி வேலண்டைன்ஸ் அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. ஸோ காதலர் தினத்துக்கு ஏன்டா இந்த மாதிரி அப்டேட் பண்ணுறீங்கிற மாதிரி தான் கேட்பீங்க. பட் இருந்தாலும் வேற பரவாயில்ல, வேறு வழியில் அப்டேட் பண்ணிட்டாங்க. நம்ம அதை என்னன்னு பார்த்துட்டு வந்துருமா. அதுக்கு முன்னாடி காதல் லவ்வர்ஸ் டே இல்லையா இன்னைக்கு? பிப்ரவரி 14 லவ் மேரேஜ் பண்ணுன எனக்கே லவ்வர்ஸ் டே டேட்டை மறந்து போச்சுன்னா பார்த்துங்களேன். அப்போ எந்த அளவுக்கு அந்த லவ் மேரேஜ் இருந்திருக்கும்ல. உண்மையிலே சந்தோஷமாக தான் இருக்குது. ஸோ எல்லாருக்கும் லவ்வர்ஸ் டே இனிய எப்படி சொல்கிறது, wish you happy lovers day அப்படி சொல்லிடலாமா? ரைட், ஓகே, லவ்வர்ஸ் டேக்கெலாம் விஷ் பண்ணுற நிலைமைக்கு போயிட்டோம். சரி, ஓகே, பார்த்துருவோம். எப்போ போடுப்பா போடுப்பா, bloody Valentine. Okay, ad Kalanithi Maran presents. Wow, யாருப்பா இது? சந்தனம் ஐடிஎஃப். வாவ், என்னது இது? ஓ my God, ஏதோ சம்பவம் மட்டும் வந்திருக்காரு உங்களுக்கு தேவதாச படத்தோட. ஓ ஏ DC summer தான். எப்படி வேற மாதிரி இருக்குல்ல, தரு மாதிரி தக்காளி சோறாக இருக்கா? வேலண்டைன்ஸ் டே, அதுவும் பிளட்டி வேலண்டைன்ஸ் டைட்டிலுக்கு தகுந்தாப்புலையே உள்ள ரத்த கரை கரை புரண்டு ஓடுது. இந்த சாணி காகிதத்துலேயும் இதே கான்செப்ட் தான். ஸோ ஆனால் அது உண்மையிலேயே நல்ல கான்செப்ட் வழி உண்மையிலேயே நல்லா தான் இருக்கும். ஸோ அதில் நல்லா பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தில் இந்த கிளிம்சஸ் பார்க்கும்போது எனக்கு என்னடா பொம்பளை பிள்ளைங்களை சிகரெட்டு குடிக்கிற வைக்கிறது, தலையாக இருக்கிறது, வெட்டுறது, குத்துறது, நாடு எங்கடா போகுது, நாசமாக போயிட்டுருக்கடா அந்த நாடு, ஐயோ கடவுளை இதெல்லாம் காப்பாற்றுறதுக்கு யாராவது வரமாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்ன பண்ணுறது, சில பேர் சொல்லுவாங்க நடக்கிற அந்த சம்பவத்துக்கு அதாங்க தீர்வுங்குவாங்க. அந்த மாதிரி கொடுமை பண்ணால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்கலாம். எல்லாத்துக்கும் அது ஒரு காரணம் கரெக்டு தான். பட் இருந்தாலும் அதை திரையில பார்க்கும்போது நம்ம மைண்டு ரொம்ப கேவலமான ஒரு விஷயத்துக்கு யோசிக்கும். சின்ன சின்ன தப்பை கூட இந்த மாதிரிலாம் பண்ணிடலாம்னு தோண வைக்கும். நிறைய வந்து சமுதாயத்துக்கு கெடுதலாக தான் இருக்கும். அதுவும் இப்போ 90s அதுக்கு முன்னாடி பிறந்தவங்க 90s வரையிலுமே பார்த்தீங்கன்னா ஓரளவு மெச்சூர்டாக ஓரளவு யோசிப்பாங்க, இது பண்ணலாமா பண்ணக்கூடாது, ஒரு வார்த்தை விடுறது கூட யோசிப்பாங்க. நமக்கு சூப்பர் ஸ்டார் கூட சொல்லுவார், கோபத்தில் வந்து வார்த்தைகள் வந்து விட்டுருவோம், அது அதாவது அது அந்த வார்த்தைக்கு வந்து ஆயுள் ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு வார்த்தை விடுறதுக்கே அவ்வளோ யோசிப்போம், இது கரெக்டாக தப்பாக, இந்த நேரத்தில் இது பேசலாமா பேசக்கூடாதா, பேசலாமா மனசு எவ்வளோ பாதிக்கும், இப்படி பல விஷயம் நம்ம யோசிப்போம். ஆனால் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் எடுத்தோன்னே கை வைக்கிறது, வெட்டு குத்து. இப்போ நியூஸை பார்த்தோம்னாலோ இல்லை சோசியல் மீடியா போனாலோ சின்ன சின்ன பசங்கள்லாம் இப்போ ரோட்டில் போகிறவங்களை அடிச்சு கொள்றானுங்க, எதுக்கு சண்டை வருதுன்னு தெரியல, ஏதாவது ஒன்று கேட்டு இல்லைன்னா போட்டு வெட்டுறானுங்க. இந்த மாதிரி வன்முறை அதிகமாயிட்டு இருக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம் இந்த மாதிரி ஒரு படங்கள்னு என்னால் கண்டிப்பாக சொல்ல முடியும். ஏன்னா இதை பார்க்கும்போது நமக்கு ஐயோ என்னடா இப்படி பண்ணுறானே தோணும். சில பேர் ரொம்ப ஆர்வம் பார்ப்பாங்க, வா இப்படி பண்ணண்டா, ஐயோ போட்டு தள்ளணும் அப்படின்னு வெட்டிக்கும். ஏன்னா அந்த ஒரு எண்ணத்துல அவங்க ஆல்ரெடி இருக்கும்போது இந்த மாதிரி படங்கள் வந்து அவங்க மிகப்பெரிய ஒரு பூஸ்ட் ஆகும். அது ஏன் தலைவனே பண்றான், நம்ம பண்றதுக்கு என்னடா அப்படியா அப்படின்னு நரம்பெல்லாம் வெடிக்க வைக்கும். சில பேர் ஐயோ என்னடா அப்படின்னு. ஸோ இந்த சமுதாயத்தின் மேலே அக்கறை உள்ளவங்க, சமுதாயத்தை வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க, அடுத்த சந்ததி நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க, நல்லதே நினைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை கண்டிப்பாக இந்த மாதிரி சீனை ஆதரிக்க முடியாது. அந்த வகையில் என்னால் சத்தியமாக ஆதரிக்க முடியாது. பெண்கள்லாம் இப்போ அனாவசியமாக இந்த மாதிரி என்னைக்கு திரையில வந்து வந்து பெண்கள் எல்லாம் தம் அடிக்கிறது ரொம்ப சர்வசாதாரணமாச்சு, இன்னைக்கு ரோட்டில் சர்வசாதாரணமாக ஆயிடுச்சு.
நாளைக்கு ஒவ்வொரு வீட்லேயும் வீட்டுக்குள்ளேயும் பொண்ணுங்க அடிக்கிறாரு நிலைமை கண்டிப்பாக வரணும். ஏன்னா ஆண்கள் பண்ணாலே தப்பு தப்பு தான். போதைக்கு அடிமையாகிறது ஆண்கள் பண்ணான்னா பெண்கள் பண்ணான்னா தப்பு தப்பு தான். ஆனாலும் அதை வந்து பெண்கள் இன்னைக்கு சகஜம் அப்படியே சகஜமாக அதை போகிற அளவுக்கு இந்த மீடியா கொண்டு வந்துட்டு இருக்கு. ஏன்னா அதுதான் கலாச்சாரம், அதுதான் வந்து சமம். அப்படி சமம்ங்கிறது கிடையாது. ஆம்பளை பண்ணாலும் தப்பு, பொம்பளை பண்ணாலும் தப்புங்கிறது இல்லை, எங்கே சமம் வந்து ஆடுது எனக்கு ஒன்றும் புரியல. ஸோ இந்த மாதிரி கலாச்சாரங்களை கெட்டு சீரழிச்சு போகிறதுல இந்த படங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஸோ தயவு செய்து இந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணை முடிங்க, பிடிக்காதுன்னு அருவருப்பு பாருங்க. இதை வந்து டிஸ்ட்ராய் பண்ணணும் இந்த சமுதாயத்துலேருந்து. அந்த மாதிரி ஒரு தீய சக்திகள் தான் நான் என்ன கேட்டேன். திரையை வந்து சில நேரத்தில் நல்ல நல்ல படங்களாக வருதுங்க. ஐயோ அந்த படம் ஓட மாட்டேங்குது, வேதனையாக இருக்குது. ஓடிடியில் என்னைக்கா ஒரு நாள் போட்டால் ஆனால் என்னடா கான்செப்ட் இது, சூப்பர் கான்செப்டாக இருக்குது, நல்ல படமாக இருக்குது, இந்த படத்தை ஏன்டா திரையில ஓட்டலைன்னு நமக்கு தோணுது. இந்த மாதிரி படங்கள்லாம் பார்த்தா பிளாக் பஸ்டர் ஆகுது. என்ன இளவு, என்ன என்ன ஒரு சிந்தனை, என்ன எதை நோக்கி மக்களோட மனநிலை போயிட்டுருக்குன்னு ஒரு மண்ணும் புரிய மாட்டேங்குது. ஓகே கைஸ், இதை பற்றி பேசினா நான் டென்ஷன் ஆயிடுவேன். ஏதோ இன்னைக்கு வேலண்டைன்ஸ் நல்ல விஷயமே, ஏதோ லவ் ப்ரப்போஸ் பண்ணுற மாதிரியே ஒரு நல்ல நல்ல படங்கள்லாம் அந்த அந்த நம்ம ஸ்டேஜில் வந்துகிட்டு இருந்துச்சு. ஓ உனக்காக, காதலுக்கு மரியாதை, அது இதுன்னு படம் வந்து லவ்வுக்கு ஒரு பெரிய ஒரு இதை கொடுத்துட்டு இருந்தாங்க, அது ஒரு மரியாதை கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த படங்களை பார்த்து இது மாதிரி தான் நம்மளும் லவ் பண்ணணும்னு அந்த டீசென்சி மெயின்டைன் பண்ணுறதுக்கு கற்றுக் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு காலங்கள் பார்த்தீங்கன்னா லவ்வர்ஸ் டேக்கு அப்டேட் பண்ணுற படமாக இது, கிளிம்சஸாக இது என்ன சொல்லி தொலைகிறேன்னே தெரியல. ஓகே, உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு தெரியல. எனக்கு இது சுத்தமாக இந்த மாதிரி படங்களை நான் இதை என்ன சொல்கிறது, அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்னோட நினப்பு சரியா தப்பா அப்படிங்கிற மட்டும் கமெண்ட்ல சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் திரும்ப சந்திக்கிறேன். பாய்.